වෙන නිවාඩු වාර්තා කළා කොළඹට පැමිණීමේ දෙවැනි දවස අද. අද දහස් ගාණක් සේවකයෝ කොළඹ ප්‍රධාන කාර්යාලය අසල දැන් එක් රැස් වෙලා ඉන්නවා. අපි කියනවා ජනාධිපතිතුමාට, ඔබතුමා වැරදි පුද්ගලයා දීපු වැරදි ප්‍රකාශ අල්ලගෙන, වැරදි තොරතුරු අල්ලගෙන මේ ප්‍රශ්නය වෙන තැනකට අරන් යන්න එපා.
மின்சார சபையை 4 பங்குகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை மின்சார சபை பிரதான காரியாலயத்திற்கு முன்பாக கொட்டும் மழையிலும் மின்சார சபை தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. வீதியை மறித்து நூற்றுக்கணக்கான மின்சார சபை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் காலி வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தது. மின்சார சபையை 4 பங்குகளாக பிரிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்சார சபை தொழிற்சங்கங்களால் முன்னெடுக்கப்பட்டுள்ள சுகையீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை இன்று இரண்டாவது நாளாக இடம்பெற்றது. இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள மின்சார சபை கிளைகளில் நிலவிய ஊழியர் பற்றாக்குறையால் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் மாத்திரமே பயனர்களுக்கு வழங்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
මම ලංකා විදුලි බල මණ්ඩලයේ නිදහස් සේවක සංඝ ප්‍රධාන ලේකම් ප්‍රභාත් ප්‍රියංක. විශේෂයෙන්ම අද අපේ වෙන නිවාඩු වාර්තා කිරීමේ 14 වෙනි දවස. ඒ වගේම ඒක දෙවෙනි අදියර වශයෙන් ක්‍රියාත්මක වෙන 21,800ක් විතර ලංවීම සමස්ත සේවකයෝ ලෙඩ නිවාඩු වාර්තා කළා කොළඹට පැමිණීමේ දෙවැනි දවස අද.
அத்தோடு மின்சார சபை ஊழியர்களின் வரப்பிரசாதங்களை குறைக்கும் அரசாங்கத்தின் தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு தெரிவித்து இன்றைய தினமும் மின்சார சபை ஊழியர்கள் கொழும்பில் அமைந்துள்ள இலங்கை மின்சார சபை பிரதான காரியாலயத்திற்கு முன்பாக ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காலை 11:30 மணியளவில் நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் மின்சார சபைக்கு முன்பாக கூடியிருந்ததோடு பாதையின் இரு மருங்கிலும் போராட்டக்காரர்கள் குவிந்தும் வீதியை மறித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் போக்குவரத்தை சீர் செய்வதற்காகவும் பெருமளவான போலீசாரும் இராணுவத்தினரும் போராட்ட களத்திற்கு வரவழைக்கப்பட்டனர்.